Hello friends, welcome back to my channel. நான் உங்கள் சிம்மா. நம்ம வந்து பார்த்திங்கன்னா கும்பகோணத்தை நம்ம சுற்றி எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். அதில் மிக முக்கியமாக கோவில் ஸ்தலங்களை பார்த்து வந்துட்டுருக்கோம். சிவன் கோவிலுக்கும் போயிட்டுருக்கோம், விஷ்ணு கோவிலுக்கும் போய் வந்துட்டுருக்கோம். ஒவ்வொரு இடத்துலையும் அதோட சிறப்புகளும் ஸ்தல வரலாறும் நம்ம சொல்லி வந்துட்டுருக்கோம். இப்போ நம்ம வந்திருக்க இடம் வந்து பார்த்திங்கன்னா சோமநாத சுவாமி கோவிலுக்கு வந்திருக்கோம். இது எங்கே இருக்குது அப்படின்னா கீழ்பழையறை. இது வந்து நம்ம பொன்னியின் செல்வன் படம் பார்க்கச்சு இந்த இடம் உங்களுக்கு ஞாபகம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கோவிலுடைய சிறப்புகள், ஸ்தல வரலாறு அப்படின்றத பார்க்கலாம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்க வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் அடிச்சுடுங்க. அப்போ தான் நாற்பது அடிச்சு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். வாங்க இந்த கோவிலை பற்றி விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
கீழ்பழையறை சோமநாத சுவாமி திருக்கோவில். இக்கோவிலில் அப்பர், திருஞான சம்பந்தர், சுந்தரர், சேக்கிழார் இவர்களால் தேவாரம் பாடல் பெற்ற ஸ்தலமாக விளங்குகிறது. அறுபத்தி மூணு நாயன்மார்களில் ஒருவரான அமர் நிதி நாயனார் சைவ பணி புரிந்த தலம் கீழ்பழையறை. கும்பகோணம் பக்கத்துல இருக்கிற ஒரு சாதாரண கிராமமா இப்ப இருக்கு. ஆனா ஒரு காலத்துல சோழர்களின் தலைநகரமாக இருந்தது இந்த பழையறை. பல்லவர்கள் காலத்தில் இது இரண்டாவது தலைநகரமாக இருந்தது இந்த ஊர். அப்போ அவங்க இந்த ஊருக்கு நந்திபுரம் என்று அழைச்சிருக்காங்க. நிர்வாக வசதிக்காக சோழர்கள் உறையூர், கங்கை கொண்ட சோழபுரம், தஞ்சாவூர் என பல இடங்கள்ல அவங்க தலைநகரம் அமைச்சாலும் அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பான இருந்த இடம் இந்த பழையாறை தான். முதலாம் ராஜராஜன் காலத்துல பழையாறைன்னு சொல்லிட்டு இருந்த இந்த ஊரை முதலாம் ராஜேந்திரன் முடிக்கொண்ட சோழபுரம் அப்படின்னு மாத்திட்டாரு. அதற்கு பிறகு இரண்டாம் ராஜேந்திரன் காலத்துல இந்த ஊரை ராஜராஜேஸ்வரம் என மாத்திருக்காங்க. இக்கோவிலுடைய நடைத்திறப்பு காலை ஏழரை மணி முதல் மதியம் பன்னெண்டு மணி வரை, மாலை நான்கு மணி முதல் இரவு ஏழு மணி வரை.
ஒரு அற்புதமான கோவில். வீடியோ பிடிச்ச லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் அடிச்சு விட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ண மறந்துடாதீங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம கும்பகோணத்தை சுற்றி பார்த்துட்டு இருக்கோம் எல்லா கோவிலையும்.
நம்ம கும்பகோணத்தை முழுமையாக சுற்றி பார்க்கறதுக்கு நம்ம அகல் டிராவல்ஸ் தான் நம்ம புக் பண்ணியிருக்கோம். ரொம்பவே சிறப்பாக பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. எல்லா கோவிலுக்கும் நிதானமாக நம்மளை வந்து கூட்டம் இருந்தால் கூட பொறுமையாக இருந்து நம்மளை கூட்டிகிட்டு போய் கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்காங்க, எந்த ஒரு முகசுளிப்பும் இல்லாமல். ஸோ உங்களுக்கும் அவங்கள புக் பண்ணணும் அப்படின்னா அகல் டிராவல்ஸோடைய நம்பர் இப்போ டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கு. புக் பண்ணி கும்பகோணத்தை நிம்மதியாக சுற்றி பாருங்க.
அடுத்த vlogல நம்ம சந்திக்கலாம். See you, bye bye.